Angusam நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க vjdk பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம angusam சினிமால எந்த படத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னா,
வாழ்க்கையிலே மறக்க முடியாத பயணம்.
என்ன பண்றது, இதையும் மறந்துடுவீங்க.
மறந்துட்டேன்னா மூன்றாம்.
இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கு சுதீஷ் சங்கரன். இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தோம்னா யுவன் சங்கர் ராஜா. ஸோ நம்ம சப்ஜெக்ட்குள்ள வருவோம். இந்த படத்துல யார் லீட் ரோல் பண்ணியிருக்காங்கன்னா ஃபகத் ஃபாசில், வடிவேலு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விவேக் பிரசன்னா, கோவை சரளா அவங்க எல்லாருமே ஒரு முக்கியமான கதாபாத்திரங்களை பண்ணியிருக்காங்க. படத்துக்குள்ள போனதுக்கப்புறம் தான் சில விஷயங்கள் நமக்கே புரியுது, இந்த படத்துல நிறைய விஷயங்கள் இருக்குடா அப்படின்னு. படம் ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை ஜெயிலேருந்து ஃபகத் ஃபாசில் ரிலீஸ் ஆகி தன்னோட தொழிலை திரும்ப தொடங்குற மாதிரி திருட்டு தொழிலை காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு வீட்டில் உள்ளே இறங்கும் போது தான் வடிவேலு கையில் செயினில் கட்டி ஞாபக மருதி பேஷண்ட் மாதிரி இருப்பார். ஃபகத் ஃபாசில பார்த்தோமே தன்னோட பையன் குமாரன் நினச்சிட்டு குமார் எப்படா வந்த அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அதுக்கப்புறம் ஃபகத் ஃபாசில் நான் திருட்டு தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வடிவேலு எப்படியாச்சும் காப்பாற்றி கூட்டு போயிருன்னு சொல்றாரு. காப்பாற்றி கூட்டு போனதுக்கப்புறம் ஏடிஎம்ல பணம் எடுத்து கொடுப்பாரு. அப்போ அவரோட அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்லி ஏடிஎம் மிஷினில் பார்த்து தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பணம் இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் இந்த இருபத்தஞ்சாயிரம் ஒரு பெரிய விஷயமா, இருபத்தஞ்சு லட்சத்தை எப்படியாச்சும் ஆட்டையை போடணும் அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து அவரு கூடயே டிராவல் பண்ணலான்ற மாதிரி திருவண்ணாமலை, பாலக்காடு அப்படி இப்படின்னு சுற்றி சுற்றி வருவார். ஆனால் கடைசியாக நான் திருவண்ணாமலை போகிறேன்னு சொன்னால் ஃபகத் ஃபாசில் வாங்க நானே கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பைக்கில் கூட்டு போகிற பத்திரமா. ஆனால் போகிற வழியில அவரோட ஏடிஎம் கார்டை எடுத்து எப்படி பின் நம்பரை கண்டுபிடிக்கிறது, திருட்டுத்தனமாக இவரோட அக்கௌண்ட்ல எப்படி எப்படி பணத்தை திருடுறது அப்படின்ற ஒரு விஷயத்திலேயே ஃபகத் ஃபாசில் இருப்பார். நம்ம எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தை தான் நம்பியிருப்போம். ஏன்னா ஃபகத் ஃபாசில் இவர்கிட்ட இருந்து எப்படி பணத்தை திருடுறது, ஞாபகம் வருது பேஷண்ட்டாக இருக்காரு, எப்படியாச்சும் திருட போவாரா, இல்லை இப்படி தான் படம் ட்ராவல் ஆகுமா அப்படின்ற மாதிரி நினச்சிருப்போம். ஆனால் அதெல்லாம் தாண்டி படத்துக்குள்ள ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் சில சப்ஜெக்டே உள்ள வருது. அந்த சப்ஜெக்ட் உள்ள வந்ததுக்கப்புறம் தான் விஷயமே புரியுது. ஏன்னா நம்ம வடிவேலுவை எல்லாருமே நகைச்சுவை நடிகராகவும் ஒரு கதாநாயகனாகவும் பாடகராகவும் தான் பார்த்துருக்கோம். வடிவேலு ஒரு பெரிய ஒரு சீரியல் கில்லராக இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. சீரியல் கில்லராக எதுக்காக அப்படி காட்டுறாங்க அப்படின்னா, தன்னோட மனைவி வந்து சின்ன குழந்தைங்கள், ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற ஒரு கவுன்சிலராக இருப்பாங்க. அந்த அபியூஸ் பண்ண ஒரு விஷயங்கள்லாம் யார் யார் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கோர்ட்டில் தன் தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட ஒய்ஃபுக்கு ஞாபக மருதி அதிகமாகி அவங்க தன்னைத்தானே மறந்து கோர்ட்டில் எந்த ஒரு விஷயமே சொல்ல முடியாமல் அந்த குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி வந்து ரிலீஸ் ஆயிடுவாங்க. அந்த ஒரு வேதனையை தாங்க முடியாமல் அவங்க இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து மறந்துகிட்டே இருப்பாங்க. மறந்துகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஞாபக மறதி அதிகமாகி தன்னை அவங்களே சூசைட் பண்ணி இறந்துப்பாங்க. இறந்து போறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு டைரியில யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு டீட்டெயிலாம் எழுதி வடிவேல்கிட்ட கொடுப்பாங்க. உடனே வடிவேலு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும். இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் யார் யார் பாலியல் வன்கொடுமையில ஈடு ஈடுபடுத்தினாங்க, பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தினாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையா தேடி தேடி போய் கொல்றதான் கதை. அதுக்கு ஒரு துணையா ஃபகத் ஃபாசில் அவருக்கே தெரியாம அவர் கூட வச்சுட்டு இருப்பாரு, தன்னை ஒரு ஞாபகம் மருதி பேஷண்டா வச்சுக்கிட்டு. ஆனா வடிவேலு என்ன பண்ணுவார், ஃபகத் ஃபாசில்ட்ட தன்னை ஒரு ஞாபகம் மருதி பேஷண்ட்டுன்ற மாதிரி காட்டிக்கிட்டு அவர் எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கங்கெல்லாம் ஒரு பொய்யை சொல்லி ஃபகத் ஃபாசில் எடுத்துருப்பாரு. ஃபகத் ஃபாசிலும் எது இது இதை பத்தி தெரியாமலேயே அவர் கூட கூட்டு போயிரு. அதுக்கப்புறம் தான் போலீஸ்காரங்க ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சி வந்து கடைசியா அருணை கொல்ல போறப்பதான் பிடிப்பாங்க. இந்த படத்தோட நரேஷன்லாம் ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஆனா லாஜிக்கலா பார்த்தோம்னா நிறைய விஷயம் இடிக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் கொலை பண்ணிட்டு போறப்ப மொபைலு, ஜிபிஆர்எஸ், சிம் கார்டு இதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கிறனா என்னைக்கோ எவ்வளோ ரொம்ப சீக்கிரம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இல்லாம ஒவ்வொரு இடத்துலையுமே சிசிடிவி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயத்தை வச்சு ஈஸியாகவே போலீஸ் ரீச் பண்ணி அவரை கண்டுபிடிச்சிக்கலாம், அடுத்தடுத்த கொலைகள் செய்ய விடாம. ஆனா போலீஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த அஞ்சு கொலை பண்ணதுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்க. லாஜிக்கலா டெக்னிக்கலா பார்த்தோம்னா இவ்வளவு விஷயம் உள்ளுக்குள்ள இருக்குது. இந்த மாரீசன் ஸ்டோரி பாக்குறதுக்கு ஸ்லோவா இருந்தாலும் ஒரு குறிப்பா சொல்லப்போனால் ஒரு நல்ல சப்ஜெக்ட் தான். எல்லாரும் ஃபேமிலியோட போய் பாருங்கள். கண்டிப்பாக இது ஓரளவு ஃபேமிலியோட பார்க்குறதுக்கு ஒரு நல்ல படம். படத்தில் ஆபாசமான காட்சிகள் எதுவுமே கிடையாது. நார்மலாக கொலை பண்ணுற சீன் தான் இருக்குது. ஸோ நீங்கள் தைரியமாக ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். நல்ல ஒரு ஸ்லோ ட்ராமா படம் தான். கொஞ்சம் நீங்கள் பார்க்குறதுக்கு பொறுமை வேணும். கொஞ்சம் அவசரமாக இருக்க ஆட்கள்லாம் இந்த படத்தை பார்க்குறதுக்கு பொறுமை இருக்காது. கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக உள்ள ஆட்கள் இந்த படத்தை பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் வடிவேலு இந்த படத்தில் பாடல்கள்லாம் நல்லா பாடியிருக்காரு. அவரோட குரலில் இருக்க பாடலுமே நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் இடையில பார்த்தீங்கன்னா ராமராஜர் ஸ்டைலில் ஒரு கிளுகிளுப்பாக ஒரு பாட்டு கொடுத்து கொடுத்துருப்பாங்க. நேற்று ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தோம் அந்த பாட்டு கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே ஒரு திருவிழா, கோயம்புத்தூர், அதாவது விவேக் பிரசன்னா ஊரில் திருவிழா அப்படிங்கிறப்ப அங்கே ஆர்கெஸ்ட்ரா நடக்கும். ஆர்கெஸ்ட்ராவில் இந்த பாட்டெல்லாம் போட்டு பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வடிவேலு மறுபடியும் அடுத்த கொலைக்கான லீடு எடுப்பார். லீடு எடுக்கும்போது அப்படியே க கண்டினியூவாக போயிட்டே தான் இருக்கும் படம். சரி, ஓகே, இதை பற்றி நான் ரொம்ப சொன்னால் உங்களுக்கே போர் அடிச்சிடும். நீங்கள் படத்தை போய் நேரில் தேட்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா?